ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக லூகா எழுதியனர் செய்தியிலிருந்து வாசகம் அக்காலத்தில் இயேசு இத்தலைமுறையின் மக்களை யாருக்கு ஒப்பிடுவேன் இவர்கள் யாருக்கு ஒப்பானவர்கள் இவர்கள் சந்தை வெளியில் உட்கார்ந்து ஒருவரை ஒருவர் கூப்பிட்டு நாங்கள் குழல் ஊதினோம் நீங்கள் கூத்தாடவில்லை நாங்கள் ஒப்பாரி வைத்தோம் நீங்கள் அளவில்லை என்று கூறி விளையாடும் சிறு பிள்ளைகளுக்கு ஒப்பானவர்கள் எப்படியெனில் திருமுழுக்கு யோவான் வந்தார் அவர் உணவு அருந்தவுமில்லை திராட்சி மது குடிக்கவும் இல்லை அவரை பேய் பிடித்தவன் என்கிறீர்கள் மானிடமகன் வந்துள்ளார் அவர் உண்கிறார் குடிக்கிறார் நீங்களோ இம்மனிதன் பெருந்தீனிக்காரன் குடிகாரன் வரி தண்டுபவர்களுக்கும் பாவிகளுக்கும் நண்பன் என்கிறீர்கள் எனினும் ஞானம் மெய்யானது என்பதற்கு அதை ஏற்றுக்கொண்டோரின் செயல்களே சான்று என்றார் கிறிஸ்து வழங்கும்